வருக வருக செங்கனியே.
மாதவ நாரத மாமுனியே சரண வருக வருக கிருபை சேத்தனையே.
மாதவ மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை தேக்கனியே.
வருக வருக கிருபை சேத்தனையே. ஈசா
உலகும் துதிக்கும் உலகும் அடிக்கும் கோண பிரகார மாதவ.
நாரத மாமுனியே.
சுவாமி, என்றுமே வராது நீங்கள் இப்பொழுது என்னை தேடி என்னுடைய நாட்டிற்கு வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறது. என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் இருக்க வேண்டும். எந்த தவ பயனோ நான் அறிவேனே, தரிசனம் நான் பணிந்தேனே.
தவங்கெனும் யான் அறியேனே, எனது தரிசனம்
நான் அறிவேனே,
உன்னையடி தரிசனம் நான் அறிவேனே. பஞ்ச பாசங்களை அட்ட சீமானே மாதவே நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேத்தனையே.
கரெக்டா இருக்குது தலை.
வெட்டுறாங்க.
இல்லை நீ ஏன் தலையை நான் வச்சுங்க
சுவாமி, ஏய் சும்மா இருங்கடா.
கொசு சாமி.
என்னப்பா அவ்வளவு பெரிய மகான் வந்துக்கிறாரு, மாதி வந்து அந்த பெத்து உக்காந்து அவர் மாடா அவரு
டேய் மகன்டா, சும்மா இருங்கடா. என்னடா பண்ற?
நாய் நாய் உனக்கு தொத்தின்னு நாய் யாரெல்லாம் அடிச்சது போய்
எங்க எங்க இருக்குது? எங்கடா இருக்குது? சுவாமி, இந்நாட்டு மன்னன் சந்திரவதனன். நமஸ்காரம் சுவாமி.
மன்னா, மகாராணி, இன்று போல் என்றும் சுகமாக வாழ வேண்டும் என்று மனதார உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
என்னையும் வாழ்த்து சாமி.
எப்படிடா வெட்கமே இல்லாத பசங்களா நீங்க?
ஓகே ஓகே, முண்டி போய் சுடு.
சும்மா இருங்கடா. சுவாமி, என்னை தேடி வந்த காரணம் என்னவென்றே புரியவில்லையே.
மன்னா, என்னவென்று தெரியுமா?
எதற்காக வந்தீர்கள்?
ஆமாம் மன்னா, இதோ பார்த்தீங்களா, உங்கள் இருக்கக்கூடிய ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அதாவது
சைலண்ட்.
சவுந்தரவல்லி இருக்கிறார்.
சௌந்தரவல்லி இருக்கிறாள் அல்லவா?
ஆமாங்க.
அவளை பார்க்க வேண்டும், அவளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன்.
சுவாமி, எனக்கு இருப்பதே ஒரே ஒருவன் சவுந்தரவல்லி.
என்ன?
திருமணம் வேண்டாம் என்று எப்பொழுது
சைலண்ட்.
சைலண்ட் சைலண்ட்.
பார்த்தாலும் அந்த நாராயணா கோவிந்தா என்று அவளே பணிந்து வருகிறார்.
ஆண்டவனையே வணங்கிட்டு இருக்காங்க ஐயா.
ஆமா, என்னுடைய மகளை பார்க்கவே முடியாது.
ஏன்?
கன்னிகாவனத்தில் இருக்கிறார். ஆமா, என்னுடைய மகளை பார்க்க வேண்டும். கன்னிகாவனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் 5 வயதிற்கு உட்பட்டவள் போகலாம், 60 வயதிற்கு மேற்பட்டவள் போகலாம்.
அப்படியா?
ஆமா, செல்லவே முடியாது,
நாங்கள் செல்லவே முடியாது. அப்படி என்றால் உன்னுடைய மகளை பார்க்கவே முடியாதா?
பார்க்க முடியாது சுவாமி.
இருந்தாலும் உன்னுடைய மகளை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பார்க்க முடியாது.
உண்மைதான், இந்த
செல்ல முடியாதா?
ஆம்பளைங்களாம் போக முடியாது சாமி, ஆம்பளைங்களாம் போக முடியாது, நீங்க போக முடியாது.
உருவத்திலே என்னால் பார்க்க முடியாது.
அப்புறம் ஆம்பளை பொட்டையா வரியா?
இவர் யாரா?
டேய் டேய்,
அவன் சொல்றது எப்படி இருக்குது? நீ ஏமால வரா?
இவர் யாரு?
ஐயா, 5 வயசுக்கு உட்பட்டவங்க போலாம், 60 வயசுக்கு மேல இருக்க போலாம், இடைப்பட்டவங்க யாரும் போக முடியாதுங்க கன்னிகாமரத்துக்கு.
போக முடியாது.
முடியாதா?
ஆமா.
ஆமா சுவாமி.
சரி சரி சரி,
டேய் காவல் ஜாக்கிதாரு.
ஆகட்டும் ஐயா, நீங்க போய் வாங்க. சாப்பிட்டு போறியா? நாஷ்டா சாப்பிடுறியா?
எதுவும் வேண்டாம் சாமி.
டிஃபனா சாப்பிடுறியா?
டேய், எதுவும் வேண்டாம்டா.
இட்லியா துண்டுறியா? மூணுமே வேணாமா?
சாமி ஆட்டுக்கறி போய்க்கிறது எதனா ஒண்ணுமா?
ஏ, அவரு சுத்த சைவண்டா, ஆட்டுக்கறி தான் சாப்பிடுவார்.
ஆமா, இப்போதே புறப்பட வேண்டும். கன்னியாகுமரத்திற்கு சென்று சமுத்திரவல்லியை சந்திக்க வேண்டும். நாராயண.
அடியே தேனி, இத பார்த்தாயா? பூஜைக்கு உண்டான பொருட்கள் அத்தனையும் கொண்டு வந்து விட்டாயா? ஆகட்டுமா, வாடி. கண்ணா கண்ணா, கார்மேக வண்ணா, கமல கண்ணா, கோவிந்தா, நாராயணா, கோபாலா, வைகுந்த வாசா, உன்னையே நினைத்து உனக்காகவே வாழ்த்திக் கொண்டிருக்கிறனே ஆண்டவா, எனக்கு நீதானே கருணை காட்ட வேண்டும் இறைவா. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம்
நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே.
பச்சை நிறம் அவன் பவள நிறம் அவன் செவ்விதழே, பச்சை நிறம் அவன் தேவி,
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
பச்சை நிறம் அவன்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், ஆளவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன். அந்த மாதவன் கருணை மனம் கண்டேன்.
கண்ணா கார்மேக வண்ணா கமலக்கண்ணா பாண்டுரங்கா பரமதயாளா கோபாலா தேன்மொழி அம்மா, சர்வ ஜாகிரதையாக வாயிற்படியில் காவல் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆகட்டமா. ஹரி ஓம் நமோ
நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. நாராயணம் நாராயணம். ஆமா, கன்னிகா மாடத்தின் அருகாமலே வந்து விட்டேன். இருந்தாலும் கன்னிகா மாடத்தின் உள்ளேதான் சௌந்தரவல்லியாகப்பட்டவள் இருப்பாள். உள்ளே சென்று பார்க்கலாம்.
ஐயா நில்லுங்க.
பெண்ணே, நான் தான் நாரத மகாமுனிவர்.
யாரு நீங்க? நாரத மகாமுனிவர். வந்த காரணம் என்ன?
உன்னுடைய இளவரசியாரை நான் பார்க்க வேண்டும்.
என்னுடைய இளவரசி இப்போது பார்க்க முடியாது. அவங்க பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போது உள்ள வழி விட முடியாது.
அப்படியா பெண்ணே?
ஆமா.
இருந்தாலும் உன்னுடைய இளவரசியை பார்த்து விட்டுதான் போக வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆடவர் யாரும் உள்ள போக கூடாது ஐயா, சொல்வதை கேளுங்க. உள்ள வழி விட முடியாது.
பெண்ணே, நான் சொல்வதை கேள். நான் சென்று பார்த்துவிட்டு உடனடியாக வந்து விடுகிறேன்.
வேண்டாம் ஐயா, சொல்வதை கேளுங்க. தெரிஞ்சா அம்மா கோபப்படுவார்கள். ஆடவர் யாரும் உள்ள போக கூடாது.
உன்னுடைய இளவரசியாகப்பட்டவள் கோபப்பட்டால் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு வழியை விட வேண்டும்.
ஐயா நீங்க ஆம்பளை தானே?
ஆமா, உண்மைதான்.
ஆம்பளை தானே? உண்மைதானே?
ஆமா, இல்லையே.
பொய் இல்லையே? ஆம்பளைக்கு யாரும் உள்ள வழி விட முடியாது. சாமியா? சுவாமியாரா?
ஆமா.
சாமி இதுமாரி கொட்டெல்லாம் போட்டு வந்தா நான் ஏமாற மாட்டேன். சொல்வதை கேளுங்க, வந்தவைய பார்த்துட்டு போங்க.
பெண்ணே, உன்னுடைய இளவரசியை பார்த்து விட்டுதான் நான் இந்த இடத்தை விட்டே போக போகிறேன்.
உங்களுக்கு வழி விட முடியாது.
நான் போகத்தான் போகிறேன். நீ ஒரு புறமாக இரு.
நாராயணாய நமகே. நாராயணாய நமகே. நாராயணாய நமகே. ஆ ஆ ஆ.
சௌந்தரவல்லி,
யாரு? யாரு? யார் நீங்கள்? ஏன் வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்?
சௌந்தரவல்லி, நான் தான் நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவரா? ஆமா, என்னுடைய தோழி தேன்மொழி வாயிற்படியில் இருந்தா அவளை மீறி எப்படி இந்த கன்னிகாமரத்துக்குள்ளே வந்தாய்?
சௌந்தரவல்லி, அவள் உள்ளே விடமாட்டாள் தான் என்று உரைத்தேன். அவளை தள்ளிவிட்டு தான் உன்னை பார்க்க வேண்டும் என்று உன் கன்னிகா மாடத்தின் உள்ளே நான் வந்தேன்.
சுவாமி, இத பாருங்கள். இங்கு பார்த்தாயா? இந்த என்னுடைய தந்தை என்னவென்று எழுதியிருக்கிறார்? சமுத்திரவல்லி மடாலயம். இந்த மடாலயத்தில் 5 வயதுக்கு உட்பட்டவர் உள்ளே வரலாம், 60 வயதுக்கு மேற்பட்டவர் உள்ளே வரலாம். இடையில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் யாருமே உள்ளே வர வேண்டாம் என்று எழுதியிருக்கிறது அல்லவா கரும்பலகையில்? அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க ஏன் வந்தீர்கள்? எதற்காக வந்தீர்கள் சுவாமி?
சௌந்தரவல்லி, உன்னை பார்க்க வேண்டும், உனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. பெருமை பெறவே என்னை கருவி வளர்த்தாள் அன்னை. சுவாமி, இந்த சவுந்தரவல்லியை மனதார வாழ்த்துங்கள்.
சௌந்தரவல்லி, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க.
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாய் நிறைய வாழ்த்தினீர்கள்.
ஆமாம்.
அப்படி இருந்த பொழுதும் தீர்க்க சுமங்கலி பவா அப்படி என்றால் என்ன சுவாமி?
சௌந்தரவல்லி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணாகப்பட்டவள், அதாவது காலம் நேரம் வரும்பொழுது நான் உரைக்கிறேன்.
என்ன நேரம் வரும்போது அப்படியா?
ஆமாம்
காலம் நேரம் வருகின்ற பொழுது எனக்கு நீங்களே எடுத்து உரைக்கின்றாயா?
ஆமாம் ஆமாம்.
ஆகட்டும் சுவாமி.
சௌந்தரவல்லி, பிறந்த நாள் முதல் கொண்டு இது நாள் வரையிலும் நீயோ கன்னிப்புறம் நீங்கி மங்கைப்புறம் அடைந்து விட்டாய்.
ஆமா
ஆனால் உனக்கு திருமணமே வேண்டாம் என்று என்னுடைய தாத்தாவாகிய ஸ்ரீமன் நாராயணனை துதித்துக் கொண்டிருக்கிறாயே, ஏன் நீ திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா?
சுவாமி, நான் யார்?
என்ன
அந்த கண்ணனுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கின்ற பொழுது காலமெல்லாம் நான் கன்னியாகவே வாழ வேண்டும், அந்த கண்ணனுக்காகவே வாழ வேண்டும், அந்த கண்ணனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று பிறந்தவன். அப்படி இருந்த பொழுது சுவாமி, திருமணம் என்பது எனக்கு வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி.
சௌந்தரவல்லி, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்? பூலோகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் மங்கை பருவம் அடைந்தவுடனே அவளை அந்த பெண்ணானவள் திருமணம் செய்து கொண்டு சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் இன்புற்றால் தான் பேரின்பத்தை அடைய முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் திருமணம் வேண்டாம் என்று உரைக்கிறாய்?
சுவாமி, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கி வாழ்ந்து பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமையை தேடி கொடுக்க வேண்டும், திருமணமாகி பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்று நீங்கள் உரைக்கமா சுவாமி? அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு திருமணமே வேண்டாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் கால காலத்தில் திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும். சவுந்தரவள்ளி, உனக்கோ திருமணம் வேண்டாம் என்று என்னுடைய தாத்தா அந்த கண்ணனே எடுத்து வாழ்ந்து இருக்கின்றாயே, வேண்டாம் அம்மா என்று நீங்கள் உரைக்கிறார். சுவாமி, இத பாருங்கள், என் உயிர் உள்ளவரை அந்த கண்ணனுக்காகவே வாழ்கிறேன்.
சௌந்தரவல்லி, என்ன பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்? நீ திருமணம் செய்ய வேண்டும், அதை பார்க்க வேண்டும், உனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்றுதான் நானே எடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
சுவாமி, என்ன இது?
என்ன
திருமணமே வேண்டாம் வேண்டாம் என்று எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் சௌந்தரவல்லி நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கின்றாயே. வேண்டாம் சுவாமி, இதை பாருங்கள், வந்தீர்கள் வாழ்ந்தது என வாழ்த்தீர்கள், சென்று விடுங்கள்.
சௌந்தரவல்லி, என்ன வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய்? நீ இந்த திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் திருமணம் வேண்டாம் என்று உரைக்கிறாயே. சௌந்தரவல்லி, நீ என்னதான் எடுத்துக் கூறினாலும் சரி, நான் உனக்கு திருமணம் செய்து காட்டதான் போகிறேன்.
கோபம் கொள்ள வேண்டாம், கொடுமையிலும் கொடுமை சுவாமி,
சுவாமி.
எனக்கு திருமணமே வேண்டாம் என்று இந்த கண்ணில் நான் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ.
சுவாமி சுவாமி சுவாமி, பிறந்த நாள் முதலாகவே கண்ணனையை மனதார நினைத்து விட்டேன். அப்படி இருக்கின்ற பொழுது திருமணம் என்பது வேண்டாம் சுவாமி, வேண்டாம்
சௌந்தரவல்லி, என்னதான் மாணவியாக பிறந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆண்டவனை துதிப்பவர்கள் அனைவருமே இருக்கிறார்கள். இருந்தாலும் ஆண்டவனை துதிப்பவர் ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணம் செய்து கொண்டு ஆண்டவனை துதித்தால் ஆண்டவன் காட்சி தர மாட்டாரா, அருளை தர மாட்டாரா? ஆகினால் உனக்கு திருமணத்தை செய்துதான் வைக்கப் போகிறேன்.
சுவாமி. உன்னை படைத்தவரே வந்தால சரி, இந்த சௌந்தரவல்லிக்கு திருமணமே நடக்காது. இந்த சௌந்தரவல்லி இந்த கன்னிகா மடத்து கன்னியாக வாழ வேண்டும் அப்படி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு திருமணம் நீங்கள் செய்ய போகிறாயா? ஒரு காலமாக நடக்காது சுவாமி, நடக்காது சுவாமி,
சௌந்தரவல்லி, என்ன ஆழமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியாதா?
முடியாது,
உனக்கு திருமணம் செய்து வைக்கத்தான் போகிறேன்.
அது உன்னால் முடியாது, முடியாது சுவாமி.
என்னால் முடியும். நான் யார்? எப்படிப்பட்டவன்? ஒரே ஒரு நொடியில், கண்ணிமைக்கும் நொடியில் உலகத்தையே சுற்றி வரக்கூடியவன் நாரத மகாமுனிவர். என்னிடத்திலே ஆழமாக வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
சுவாமி, நாரத மகா முனிவர் என்று நீங்கள் உரைக்கின்றார். அறிந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர், இந்த மூன்று உலகத்தையும் ஒரு நொடியில் வலம் வரக்கூடிய நீங்கள் இந்த சௌந்தரவல்லி காலமெல்லாம் கன்னியாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்த பொழுது எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயா சுவாமி? இதை பாருங்கள், ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா அந்த பெண்ணாக பிறந்தவள் அந்த கண்ணனையே நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன், எதற்காக? காலமெல்லாம் அந்த கண்ணனை துதிக்க வேண்டும், கண்ணனுக்காக தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று இந்த சமுத்திரவள்ளி நானும் எப்பொழுது எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக கண்ணனை மனதினால் நினைத்து, கண்ணா கமல கண்ணா வைகுண்டவாசா கோபாலா நாராயணா அப்படி என்று வணங்கினோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அந்த கண்ணனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு திருமணம் வேண்டாம், உங்களால் செய்து வைக்க முடியாது, முடியாது, முடியாது.
நாராயணம் நாராயணம். ஒரு பெண்ணாக பிறந்தவள் நீ. இருந்தாலும் கன்னிகா மாடத்திலே என்னுடைய தாத்தாவாகிய கண்ணனை தூய்த்துக் கொண்டிருந்தால் உனக்கு திருமணம்.